ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஒரு பொண்ணு வைரல் ஆகிட்டு வராங்க. அவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிறதால எல்லாருமே அவங்க ஒரு நடிகையாக இருக்க முடியும், இல்லைன்னா மாடலிங் பண்ணுற ஒரு பொண்ணாக இருக்க முடியும்னு தான் நினச்சிட்டு வராங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்க ஒரு ஏழை வீட்டு பொண்ணு, அதுவும் சாதாரணமாக பாசிமணி வித்துட்டு வராங்க. அவங்களோட வசீகரமான தோற்றம், ஆட்களை மயக்கும் கண்கள், அதே மாதிரி அழகான சிரிப்பு, அழகான பேச்சு, இது எல்லாமே அவங்க ஒரு சிறந்த நடிகையா இருக்க முடியும்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு வராங்க. ஆனா இப்படி ஒரே நாள்லயே வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டாங்க. இவங்களோட பேர் வந்து மோனாலிசா. உத்தரப்பிரதேசத்துல நடக்கிற மகா கும்பால வந்து இவங்க பாசிமணி வித்துட்டு வராங்க. இந்த திருவிழா வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடைபெறும். அங்க வச்சுதான் மோனாலிசா வந்து பார்த்துருக்காங்க. அவங்களோட அழகும் நேர்த்தியும் கண்டிப்பா இவங்க ஒரு நடிகையா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே அவங்களோட பார்வையால கவர்ந்து இழுத்துருக்காங்க. தன்னோட வறுமையிலையும் ஒரு நடிகைக்கு ஈக்குவலா வந்து பாராட்டப்பட்டு வருகிற ஒரு பெண்ணாக தான் இவங்க காணப்படுகிறாங்க.